தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவங்க கூட இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அதுக்கு நம்ம தனியாகவே இருந்துட்டு போயிடலாம். சிலரை மறந்துடுங்க, சிலரை மன்னிச்சிடுங்க, சிலரை கடந்து போயிட்டே இருங்க. யாரையும் தூக்கி சுமக்காதீங்க, உங்கள் வாழ்க்கை சுமையாயிடும். உங்களுக்கு நீங்கள் சமநிலையாக இருக்கும்பொழுது மட்டும்தான் உங்கள் புத்திசாலித்தனமும் உங்கள் திறமையும் முழுசாக வெளிப்படும். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. அண்ணனின் பாசம் அண்ணி வர வரைக்கும் தாங்க. அக்காவோட பாசம் அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போகிற வரைக்கும். தம்பியோட பாசம் தலை நிமிர்ந்து நிற்கிற வரைக்குங்க. தங்கையின் பாசம் தாவாணி கட்டும் வரை. ஆனால் தாய் தந்தையின் பாசம் சாகும் வரை. நம்மக்கிட்ட சொந்தமாக ஏதாவது இருந்தால் தான் சொந்தம் கூட தேடி வரும். வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்ட காலத்தை மறந்துடுங்க, ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்துடாதீங்க. பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதீங்க, இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். நம்மளை வாழ வைக்கிறதுக்காகவே வாழும் இரண்டு உயிர்கள் அப்பா அம்மா. ஆண் குழந்தைங்க ரொம்ப வீராப்பாக பேசுகிறேன்னு நம்ம ஏன் கேட்கணுன்னு காரியத்தை விட்டுருவாங்க. ஆனால் பெண் குழந்தைகள் அப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு காரியத்தை சாதிச்சிருவாங்க. உன்னை விட்டு எத்தனை உறவுகள் மதிக்காமல் போயிட்டாலும் உன்னோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உன்னோட கண்ணீரை துடைக்கிறவ தான் அம்மா. பிள்ளை வரம் பெறாமலே தாயாகும் வரம் அக்காக்களுக்கு மட்டுமே உண்டு. இதைய சொல்கிறத செய்யுங்க, வெற்றியோ தோல்வியோ அதை தாங்குகிற சக்தி.